Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இன்னைக்கு வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ஆசையை நிறைவேற்றுற நம்மளோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மீஷோ ஆப்ல இருந்து வாங்கின ப்ராடக்ட்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். இதை அன்பாக்ஸ் பண்றதுதான் இன்னைக்கான வீடியோ. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் பாத்தீங்கன்னா என்னோட குட்டி பையனுக்கு தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ரெண்டு ட்ரெஸ், அதை தான் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போறோம். வாங்க ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து பாத்தீங்கன்னா டிஷர்ட்டும் பேண்ட்டும் இருக்கிற மாதிரி தான் போட்டிருந்தேன். அவனுக்கு இப்ப ஏழு மாசம் ஆகுது. அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். ஓப்பன் பண்ணி கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு செட்டு இருக்க மாதிரி எடுத்திருக்கு. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ்? எதுக்குடா இப்ப திடீர்னு இந்த ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க ஊர்ல திருவிழா வரப்போகுது. அதனால பையனுக்கு புது ட்ரெஸ் போடணும் அப்படின்ட்டு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணோம். இது பட்ஜெட்டாகவும் இருக்கணும், கம்மி விலையில இருக்கணும் அப்படின்றதுனால ரெண்டு ட்ரெஸ் வர மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன். பாருங்க, இது ரெண்டுமே தம்பிக்கு தான். எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்க. கலர்லாம் நல்லா இருக்கா? இதோட ப்ரைஸும் ரொம்ப கம்மியா தான் வாங்கியிருக்கேன். இதோட ப்ராடக்டோட டீட்டெயில்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே, இது வந்து ஒரு செட்டு பார்த்தாச்சு. அடுத்து ரெண்டாவது பார்சல பிரிக்க போறோம். இதுலயும் தம்பிக்கு தான் ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருக்கேன். இதுல என்ன ப்ராடக்ட் இருக்குதுன்னு பார்ப்போம். இதுவும் பாத்தீங்கன்னா டிஷர்ட் தான். நல்லா வெயில் காலத்துல எல்லாம் போடுற மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசாவே வாங்கியிருக்கேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுல மொத்தம் எத்தனை இருக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு செட்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு. கலர் செலெக்ஷன் நல்லா இருக்கான்னு பாருங்க. அதுக்கு மேட்சா குட்டி குட்டி டவுசர், குட்டி குட்டி பையனுக்கு குட்டி குட்டி டவுசர். இது இதோடது, இதோடது, பாருங்க, மொத்தம் ஆறு செட்டு டிஷர்ட்டும் கூட குட்டியா ஒரு டவுசர் செட்டா பேரா வாங்கியிருக்கோம் பாருங்க. நல்லா இருக்கு ப்ராடக்ட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா டெய்லி யூஸ்க்கு போட்டுக்கலாம். அது ரெண்டும் வந்து வெளியில ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்ல இருக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஆர்டர் போட்டிருந்தேன். பரவாயில்ல, ரெண்டுமே நல்லா குவாலிட்டியா இருக்கு பாருங்க. எல்லாம் நல்லா இருக்கு, எந்த ஒரு டேமேஜும் இல்லை. கரெக்டா எல்லாம் ஸ்டிச்சஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி நல்லா சாஃப்டாவும் இருக்கு. பாத்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பா இல்லாம நல்லா சாஃப்டா இருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல ப்ராடக்ட் தான். நல்லா நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. கலரும் நல்லா இருக்கு. செட்டு ஆறு ஆறு செட்டா இருக்கு பாருங்க. ஸோ நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், லிங்கை செக் பண்ணிக்கலாம். நம்ம மீஷோவோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. இது வாங்கினதுல நான் ரொம்ப ஹாப்பி. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. Okay friends, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. பாய். திரும்ப நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ராடக்ட் எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.